கல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விஷயத்தில் அங்கே பரபரப்பாக போராட்டங்கள் நடந்துட்டுருக்கு. இந்த விஷயத்தில் சஞ்சய் ராய் அப்படின்றவரை கைது செஞ்சுருக்கிறாங்க. அந்த சஞ்சய் ராய் அங்கே இருந்த விஷயங்க என்ன, ஆர்ஜி கர் மருத்துவமனையுடைய முதல்வர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. இது சுருக்கமாக அங்கே என்னென்ன நடக்குதுன்றதை இப்போ பார்க்க போகிறோம். மேற்கு வங்க மாநிலத்தில் கல்கத்தாவில் ஆர்ஜி கர் மருத்துவமனை கல்லூரியில் பயிற்சி மருத்துவர் ஓல்டு போஸ்ட் கிராஜுவேட் மாணவி அவங்க அந்த இரண்டாம் ஆண்டு முதுநிலை மருத்துவ படிப்பு படிச்சுட்டு இருக்கிறவங்க இரவு நேர பணியில் இருக்கும்போது அவங்க வெள்ளிக்கிழமை சடலமாக மீட்கப்பட்டார் 4வது மாடியில் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சடலமாக மீட்கப்பட்டது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அவங்க வந்து வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு குறிப்பிட்டு அதை யார் செஞ்சாங்கன்னு போலீஸ் தீவிரமாக தேடிச்சு. இந்த சூழ்நிலை அங்கிருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மருத்துவர்கள் வந்து அங்கே போதிய பாதுகாப்பின்மை அப்படின்னு சொல்லி அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இன்னும் தீவிரமான விசாரணைக்கோசரம் ஈடுபட்டாங்க. மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவங்க வந்து குற்றவாளியை தூக்கிலிடவும் தேவைப்பட்டால் தூக்கிலிடவும் தயாராக இருக்கிறோம்னு அவங்க சொன்னாங்க. இந்த சூழ்நிலை சஞ்சய் ராய் அப்படின்றவரை கைது செஞ்சுருக்கிறாங்க. அந்த சஞ்சய் ராய் அந்த ஹாஸ்பிட்டலில் எங்கே வேணால் போயிட்டு வரக்கூடிய அனுமதி பெற்ற ஒரு ஆள். அந்த சஞ்சய் ராய் யாருன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யக்கூடிய நபர் அல்ல, 33 வயசால் வேலை செய்யக்கூடிய நபர் அல்ல. அவர் வந்து போலீஸ்க்கு வாலண்டியராக வேலை செஞ்சுட்டுருக்கிற நபர். அவர் கொல்கத்தா போலீஸில் வந்து தன்னார்வலராக வேலை செஞ்சிருந்த ஆள். அவர் பேரிடர் மேலாண்மை குழுவில் முதல்ல தன்னார்வலராக சேர்ந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் வெளியே அந்த ஹாஸ்பிட்டல் இல்லாமல் வெளியே வந்து போலீஸ் இதுலேயே அவர் வந்து வேலை செஞ்சுருந்துருக்கிறாரு. அந்த சூழ்நிலையில் அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் போலீஸ் அவுட் போஸ்ட் அந்த இடத்துல அவர் வந்து பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறாரு. அவர் கண்காணிப்பாளராக இருந்திருக்கிறாருன்னு சொல்லப்படுது. அவர் ஹாஸ்பிட்டலில் எங்கே வேணால் போயிட்டு வர சூழ்நிலை இருந்திருக்கிறார். அப்படி அவரை இவங்க வந்து சிசிடிவி ஃபுட்டேஜும் அங்கே இருக்கிற ஆதாரங்கள் வச்சு இவரை பிடிச்சி கைது பண்ணியிருக்கிறாங்க. என்ன விஷயம்னா, அன்றைக்கி சம்பவம் நடந்த அன்றைக்கி வந்து இவர் 4 மணிக்கு காலையில் இவர் அந்த எமர்ஜென்சி பில்டிங்குள்ளே அவசர பிரிவுக்குள்ளே இவர் போனது சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. 40 நிமிஷம் கழித்து இவர் வெளியே வந்திருக்கிறாரு. அதே மாதிரி அங்கே செமினார் ஹாலில் ஒரு ப்ளூடூத் ஹெட்ஃபோன் வந்து உடஞ்ச நிலையில் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. அந்த ப்ளூடூத்தை வந்து இவர் கேமராவில் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகும்போது போட்டுன்னு போயிருக்கா. அப்படி வரும்போது அந்த ப்ளூடூத் இல்லாமல் தான் வந்திருக்கிறாரு. அங்கே கிடைச்ச ப்ளூடூத்தை இவர் செல்லோட கனெக்ட் பண்ணால் அது கனெக்ட் ஆகுது. இவர் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்த அப்புறம் இவர் தங்கும் இடம் போயிட்டு, சஞ்சய் ராய் அவர் தங்கும் இடம் போயிட்டு நல்லா தூங்கியிருக்கிறாருன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அவர் அந்த சம்பவத்தன்று அவர் போட்டிருந்த துணியை துவைச்சி அந்த ஆதாரத்தை அழிக்க முற்பட்டிருக்கிறாருன்னு போலீஸ் சொல்கிறாங்க. இருந்தும் அவரோட ஷூவில் வந்து இரத்தக்கரை இருந்துச்சு, அந்த ஷூ வந்து கைப்பற்றிருக்கிறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னு கூறப்படுது. சஞ்சய் ராய் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் ஏற்கனவே 4 வாட்டி திருமணம் செஞ்சவராக. அவரோட நடவடிக்கையில் பிடிக்காம 3 மனைவிகள் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அங்கே இருக்கிற மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராட்டம் தீவிரமானதுக்கப்புறம் அங்கே ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியோட முதல்வர் சந்தீப் கோஷ் அவர் வந்து திங்கக்கிழமை இன்னைக்கு அவரோட முதல்வர் பதவியை வந்து அவர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. அவர் சொன்னது வந்து, இறந்த மருத்துவர் தன் மகளை போன்றவர் தான், ஒரு பெற்றோராக என் பதவியை ராஜினாமா செய்கின்றேன், எதிர்காலத்தில் இதுபோல் நடப்பதை நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி அவர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இறந்த அந்த மருத்துவருடைய பெற்றோர்களை சந்திச்சுட்டு அவர் வந்து சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்குள் மாநில போலீசார் வழக்கை முடிக்க தவறினால் வழக்கு விசாரணை சிபிஐ வசமிடம் ஒப்படைக்கப்படும்ன்ட்டு முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மாணவர்கள் போராட்டம் அங்கெல்லாம் நடந்துட்டுருக்கு. இதுதான் இது சம்மந்தப்பட்டதாக இது வரலும் நடந்துட்டுருக்கிற விஷயம்.